அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வியட்நாம் சூப்பர் இயர்லி பலா. பலா பற்றி நாம் நிறையா காணொலிகள் வந்து போட்டிருக்கோம். ஆனாலும் விவசாயிகளுக்கு வந்துட்டு அது எப்படிங்க பலா மரத்தில் தானங்க காய்க்கும், செடியில் எப்படி பிஞ்சு இறங்கும் அப்படின்னு கேட்குறீங்க. நான் சொல்கிறேன், வியட்நாம் சூப்பர் இயர்லிங்கிறது ஒரு கிராஃப்டட் வெரைட்டி. நீங்கள் எல்லாமே பார்த்துருக்கிறது முதல்ல பார்த்தீங்கன்னா மாமரம், நெல்லி மரம், கொய்யா மரம், சப்போட்டா மரம், எலுமிச்சை மரம், சாத்துக்குடி மரம். ஆனால் இப்போ இது எல்லாமே செடியாக நம்ம வந்து கொண்டு வர முடியும். காரணம் வந்து கவாத்தின் மூலியமாக. இது வந்து உங்களுக்கு வந்து ஹைபிரிடான்னு கேட்பீங்க. ஹைபிரிடுங்கிறது விதை கலப்பு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஃப்டடு ஒட்டு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இது நடவு பண்ணி ஒரு வருடம் வந்து முடியக்கூடிய தருவாயில் முதல் பிஞ்சு வந்து இறக்கிடுச்சு செடி. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. இது கரெக்டாக வந்து ஒரு வருடம் முடியக்கூடிய தருவாயில் நாம் சொல்லியிருந்தோம் விவசாயிகள்கிட்ட, ஒரு வருடத்து செடியில் பார்த்தீங்கன்னா பலா வந்து வியட்நாம் சூப்பர் ஏர்லி பிஞ்சு இறக்கிறோம், ரெண்டாவது வருடத்துலேருந்து பழம் வந்து அறுவடைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா தென்னையில் வந்து ஊடு பயிராக வந்து பண்ணியிருக்கோம். பலா வந்து தென்னையில் ஊடு பயிராக மட்டும் தான் பண்ண முடியுமா, அதுக்கு நிழல் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. பலா வந்துட்டு சமவெளிகளில் எல்லா வகையான மண்ணிலையுமே வந்து சாகுபடி பண்ண முடியும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு வறட்சி நில பயிர், வறண்ட நிலத்தாரம்னு சொல்லலாம். உங்களுக்கு வந்து இதை ட்ரவுட் ரெசிஸ்டன்ட்னு சொல்லலாம். எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இது ஒரு பால் மரம். வாரத்துக்கு ஒரு தண்ணி தான் என்னால் கொடுக்க முடியுது, 10 நாளைக்கு ஒரு தண்ணி தான் சார் கொடுக்க முடியும், எனக்கு ரொம்ப தண்ணியே இருக்காது. ஒரு 2-3 வருஷம்லாம் பழம் நடவு பண்ணி நான் ஆரம்பத்தில் கொடுத்துட்டேன், ஒரு 2-3 வருஷம் கழிச்சு என்கிட்ட தண்ணியே இல்லைன்னா தாராளமாக நீங்கள் 10 நாளைக்கு ஒரு தண்ணி, 15 நாளைக்கு ஒரு தண்ணி கொடுத்தா கூட பலா ஒன்றுமே ஆகாது. காரணம் வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு பயிர். பலாவிலேருந்து நமக்கு என்ன மாதிரியான வருமானங்கள் இந்த வியட்நாம் சூப்பர் ஏரியை பொறுத்தளவுக்கு வரும் அப்படின்னா, சாதாரணமாக இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த செடி வந்து அதிகபட்சம் ஒரு 3 அடி 4 அடி ஹைட்டு தான் இருக்கும். இந்த 4 அடி செடியிலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முதல் பிஞ்சு வந்து இறங்கிருச்சு. வியட்நாம் சூப்பர் ஏர்லியை பொறுத்தளவுக்கு 1.5 அடி செடியை நம்ம நடவு பண்ணோம் அப்படின்னா முதல் வருடம் முடியும் போது இது போல் பக்க கிளைகள்லாம் பிரிஞ்சு இது போல் 4 அடி ஹைட்டுக்கு வரும். 4 அடி ஹைட் வரும்போது பிஞ்சு இறக்கிறோம். இதனுடைய அதிகபட்ச வளர்ச்சி அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு உயரமாக போகும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 அடி ஹைட்டுக்குள்ளேயே நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்படி வந்து நிறையா கொடை வரிச்சா எப்படி வந்து வரும் புஷ்ஷாட்டம், அது போல் வந்து நம்ம வந்து மேலே டாப்பை மேலே நோக்கி போகிற தண்டுகளை மட்டும் நம்ம கவர்த்து பண்ணுறது மூலியமா பக்க கிளைகளை வந்து அதிகமாக உருவாக்குறது மூலியமா பக்க கிளைகளை வந்து தொடர்ச்சியாக நம்ம வந்து அறுவடை எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இந்த வியட்நாம் சூப்பர் ஏர்லியை பொறுத்தளவுக்கு பலாவினுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், 5லேருந்து 7 கிலோ வரைக்கும் தான் வந்து உங்களுக்கு பழமே வந்து உங்களுக்கு அறுவடைக்குரிய பழமாகவே இருக்கும். இதில் என்ன பால் தன்மை வந்து ரொம்ப ரொம்ப வந்து அந்த பலாப்பழத்தில் வியட்நாம் சூப்பரில் பால் தன்மை வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். அதன் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிசுபிசுப்பு தன்மைங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். தோலுடைய திக்னஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக வந்து இருக்கும். அப்போ உள்ளுக்குள்ள சுளைகள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தித்திப்பாக இருக்கும். சுளைகள் வந்து ரொம்ப நீள நீளமாக இருக்கும். இந்த வியட்நாம் சூப்பர் ஏர்ல 2 வகையான கலர் இருக்குது. ஒன்று சிகப்பு, இன்னொன்று மஞ்சள். இந்த சிகப்புக்கு மஞ்சளுக்கு என்ன வித்தியாசம்னா, நார்மலாக நம்ம எல்லாரும் வந்து பலாப்பழத்தை வந்துட்டு மஞ்சள் கலரில் தான் பார்த்துருப்போம். இப்போ வந்து வியட்நாம் சூப்பரில் இருக்கக்கூடிய ரெட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தித்திப்பு அதிகமாக இருக்கும். தேன் பலா மாதிரி வந்து நல்லா சுவையாக இருக்கும். இது ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 440 10க்கு 10 அப்படிங்கிற இடைவெளியில் 430 மரங்களை வந்து நம்ம வந்து சாகுபடி பண்ணலாம்.
ரொம்ப ஆவரேஜாக ஒரு செடிக்கு நமக்கு வந்துட்டு அதிகபட்சமாக வந்து 50 பழங்களும் குறைந்தபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா 20 பழங்களும் நமக்கு ஒரு வருடத்துக்கு வந்து நமக்கு வந்து அறுவடைக்கு வந்து கிடைக்கும். இன்னைக்கு ரேட்டுக்கு பலா வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிலோ வந்து 35 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் நமக்கு வந்து கிலோ வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பழம் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து நமக்கு ஒரு 5 கிலோ வச்சுக்கிட்டால் கூட கிட்டத்தட்ட ஐநாங்க 20 200 ரூபா. ஆனால் நமக்கு ஒரு பழம் வந்து தோட்டத்தில் 100 ரூபாய்க்கு தான் எடுக்கிறாங்க அப்படின்னா கூட ஒரு செடி வந்து நமக்கு குறைஞ்சபட்சமாக 2000 ரூபா வருமானம் தரக்கூடியது. ஒரு ஏக்கருக்கு நம்ம 430 மரத்தில் 400 மரங்கள் நமக்கு அறுவடைக்கு இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 2 8 8 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம வந்து பலாவில் வந்து நம்ம வந்து அறுவடை பண்ணலாம். முதல்ல தான் வந்து பலா பார்த்தீங்கன்னா 25 கிலோ 30 கிலோ வரும். ஒரு பழத்தை வாங்கி போனால் 4 பேர் சேர்ந்து தான் வாங்க முடியும், அதை கூறு போட்டு தான் சாப்பிடணும். ஆனால் இன்னைக்கு ஒரு ஃபேமிலிக்கு அளவாக வந்து ஒரு குடும்பம் ஒரு 5 கிலோ அப்படின்னா ஒரு 3.5 கிலோ சொலை இருக்கும். அப்போ இன்னைக்கு ஒரு கமர்ஷியல் கிராப்பாக வந்து மாறி இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த வியட்நாம் சூப்பர் ஏர்லி பலா. விவசாயிகள் தனிப்பயிராகவும் தென்னந்தோப்புகளுக்குள்ள ஊடு பயிராகவும் நிறையா, அதே மாதிரி மரப்பயிர்கள் வச்சிருக்க ஃபார்மர் பார்த்தீங்கன்னா 10 அடிக்கு 1, 12 அடிக்கு 1, 15 அடிக்கு 1 வச்சிருக்க மரப்பயிர் வச்சிருக்க ஃபார்மர்னு பார்த்தீங்கன்னா உள்ள ஊடு பயிராக வந்து பலா வந்து சாகுபடி பண்ணுறாங்க. விவசாயிகள் தொடர்ச்சியாக வந்து இந்த பலா சாகுபடிக்கு இது போல் வந்து உங்களுக்கு ஷார்ட் டைமில் வரக்கூடிய வெரைட்டிஸ்க்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் உழவி ஆர்கனைசேஷனை தொடர்பு கொள்ளலாம். நாம நேரடியாக வந்து கள ஆய்வு செஞ்சு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்ணுக்கு வரும் வராதுங்கிறத முடிவு பண்ணி நாம் வந்து கொடுத்து நாம் வந்து டெவலப் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது, நம்ம வெறும் செடி மட்டும் கொடுக்கறது இல்லை, அது நமக்கு நோக்கமும் இல்லை. நம்ம செடி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஒரு உடன் நம்ம இலவச ஆலோசனை கொடுக்குறோம். ரெண்டாவது, நம்ம கொடுக்குற செடி ஏதாவது பழுதாயிடுச்சு அப்படின்னா கூட நமக்கு வந்துட்டு உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் ஃப்ரீயாக கொடுக்குறோம். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரிகள் எங்கேனாலும் சரி நம்ம டிரான்ஸ்போர்ட் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். இது காரணம் ஒன்றே ஒன்று தாங்க, செடிக்குரிய உற்பத்தி செலவு மட்டும் இருந்தாலே அதை அறுவடை வரைக்கும் கொண்டு வந்து விவசாயிகளும் சாத்தியப்படுத்திட முடியும் அப்படிங்கிறத uzhavi organization ஒவ்வொரு விவசாயிகள்ட்டையும் வந்துட்டு நாம சொல்லி கொடுத்துட்டு அதை வந்து டெவலப் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மேற்கொண்டு இது போல் வந்து ஷார்ட் டைம் வெரைட்டிஸ் ஏதோ வியட்நாம் சூப்பர் ஏர்லி பலா ரெட்டாக இருக்கட்டும் எல்லோவாக இருக்கட்டும் வேணுங்கிற விவசாயிகள் நீங்கள் தாராளமாக வந்து uzhavi organization தொடர்பு கொள்ளலாம். நாம் மேற்கொண்டு இது குறித்து தொடர்ச்சியான காணொலிகள் நாம் வெளியிடுவோம். இதை குறித்து ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலோ அல்லது செடி வேணும் என்றாலோ விவசாயிகள் நீங்கள் uzhavi ஆர்கனைசேஷனை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். நாம் மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.